மகமாயி சமயபுரத்தாயி உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே.
ஒரு பாட்டுன்னு நான் எடுத்து பாடி அது ஒரு ஆடியன்ஸ் கிட்ட நான் பாடி அதுக்கு பிரைஸ் வாங்கின பாடல்னு ஒன்று இருக்கு.
ம்
ஆனா இன்னைய வரைக்கும் அந்த பாடலை நான் தப்பா தான் பாடிட்டு இருக்கேன். எனக்கு நினைவு தெரியறதுக்கு முன்னாடில இருந்து நான் பாட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டேன். அப்பெல்லாம் வந்து ரேடியோ மாத்திரம்தான், யார் வீட்லயுமே டேப் ரெக்கார்டர் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆமா,
டிவி கூட நிறைய பேர் வீட்டுல கிடையாது.
இல்லையே. ம்
ரேடியோல வந்து உங்கள் விருப்பம்னு ஒன்று போடுவாங்க.
ஆமா.
அது வந்து காலையில போடும்போது அது கம்பல்சரி கேட்பேன்.
ம் let's welcome Malathi Lakshman. Welcome welcome Malathi. ரொம்ப சந்தோஷம் மாலதி. அதாவது ஹமாம் மனதோடு மனோ நிகழ்ச்சிக்கு மாலதி ஒரு ஸ்பெஷல் கெஸ்டாக வர்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது காரணம் என்னன்னா, மேடை கச்சேரிகள் அப்படின்றது சாதாரணமான விஷயம் அல்ல. நிறைய பேர் ஏதாவது அட்லீஸ்ட் கச்சேரியாவது பாட்டிருக்கியா அப்படின்னுவாங்க. அட்லீஸ்ட் கச்சேரி, அதாவது ஒரு பொழுதுபோக்கு ஒரு வேர்டாக அது வந்து நிறைய பேர் பேசுவாங்க. பட் கச்சேரியில் ஒரு 100 பேர் முன்னாடி அட்லீஸ்ட், அதாவது நம்ம 50,000 1 லட்சம் க்ரௌடெல்லாம் பார்த்தாச்சு. ஒரு 100 பேர் முன்னாடி நம்ம வந்து ஒரு பாட்டு பாடி ஜெயிச்சு கைதட்டல் வாங்குறதுல என்ன கஷ்டன்றது அறிந்தவங்க. அந்த கைதட்டலுக்காக எவ்வளவு கஷ்டப்படணும், அந்த பாட்டில் என்ன பர்ஃபெக்ஷன் கொண்டு வரணுன்றது சாதாரணம் அல்ல. மாலதி அப்படின்ற ஒரு பாடகி ஒரு இசை கச்சேரிகளுக்கோ திரைப்படத்துக்கோ வரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எப்போ அந்த மியூசிக் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு? எந்த வயசுல?
எந்த வயசுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் யூகேஜி படிக்கும்போது ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன்.
சின்ன வயசுலேருந்தே
ஆமா, யூகேஜி படிக்கும்போதே பாட்டுல ஆ இது ஓர் அத்திப்பழம் ஆ என்றவன் ஆசைப்பட்டான் அப்படின்ற ஒரு,
ஒரு சைல்டு ப்ராடஜியா நீங்க வந்துட்டீங்க.
ஆமா, அதுல வந்து அந்த சர்டிபிகேட் வந்து நான் இப்போ வரைக்கும் வச்சிருக்கேன், பத்திரமா வச்சிருக்கேன்.
ஃபேண்டாஸ்டிக். அதாவது அம்மாவோட என்கரேஜ்மெண்ட் தான்.
ஸோ அதுதான், ஆமா, ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான் வந்து நான் பாடணும் அப்படின்றதுல ரொம்ப விரும்பி இருந்தவங்க அவங்க தான்.
சின்ன வயசுல இருந்து முறைப்படி சங்கீதம் கத்துக்கிட்டு கேள்வினா Very good.
இல்லை, நான் கத்துக்கல, வெறும் கேள்வி ஞானம் தான்.
Cinema பாடல்கள் எந்த வயசுல கேட்க ஆரம்பிச்சீங்க? அந்த அட்மையர் பண்ண வாய்ஸ், அதாவது ஒரு பயங்கர இன்ஸ்பிரேஷனா இருந்த குரல்கள் ஒரு வரிசை இருக்கும். இந்த குரல்ல இந்த ஒரு சுகம், இவங்க வாய்ஸ்ல இந்த பாட்டு அவ்வளவு அற்புதமா வந்தது. அப்புறம் சின்ன வயசுல இருந்து அந்த சினிமா பாட்டு எந்த வயசுல கேட்க ஆரம்பிச்சீங்க? அதுல உங்க மனதுல நிலைத்து நிற்கின்ற பாடல்கள்?
சின்ன வயசுல எனக்கு நினைவு தெரியறதுக்கு முன்னாடில இருந்து நான் பாட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டேன். அப்பெல்லாம் வந்து ரேடியோ மாத்திரம்தான், யார் வீட்லயுமே டேப் ரெக்கார்டர் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆமா,
டிவி கூட நிறைய பேர் வீட்டுல கிடையாது.
இல்லையே. ம்
அப்போ வந்து அதுல வந்து ரேடியோல வந்து உங்கள் விருப்பம்னு ஒன்று போடுவாங்க.
ஆமா.
அது வந்து காலையில போடும்போது அது கம்பல்சரி கேட்பேன்.
ம்
எங்களோட வீட்டு வாசல்ல வந்து, நான் பிறந்த வீட்டு வாசல்ல வந்து எல்லையம்மன் கோவில் இருந்தது. அந்த தெரு பேரே எல்லையம்மன் கோவில், மாம்பழத்துல.
ம் ம்
அங்கதான் நான் பிறந்து வளர்ந்தது. அங்க வந்து அந்த அம்மன் கோயில் வாசல்ல வந்து ஏதாவது திருவிழான்னு ஆடி மாசத்துல ஃபுல்லா பாட்டு போட்டுருவாங்க.
ம்
மற்ற நாட்கள்ல ஏதாவது திருவிழா எல்லாம் வரும்போது பாடல்கள் தான் அப்பெல்லாம். அது அப்புறம் இந்த ஒளிச்சித்திரம்னு இந்த திருவிளையாடல் ஃபுல்லா போடுவாங்க. அந்த திருவிளையாடல் டைலாக் ஃபுல்லா பேசுவேன்.
கண்டிப்பா.
அப்படி முதல் முதல்ல நான் கேட்டு என் மெமரியில இருந்த குரல் வந்து எல்ஆர் ஈஸ்வரி அம்மா தான்.
வாவ்.
இப்ப வரைக்கும் அந்த அம்மாவோட பாடல்கள் எல்லாமே டியூன் ஆகட்டும் சரி, வார்த்தைகள் ஆகட்டும் சரி, பார்க்காமே பாடுவேன். ஏன்னா சின்ன வயசுல இருந்து அந்த அம்மா பாட்டு அந்த கோவில்ல கேட்டு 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 அந்த அம்மா பாடல்கள் நிறைய, அந்த அம்மா குரல் தான் முதல் முதல்ல என்னோட மெமரியில வந்த குரல் நான் நினைக்கிறேன்.
அந்த பாட்டு என்ன பாட்டு?
அவங்க பாடினதுல என் மனசை விட்டு நீங்காத ஒரு பாடல் அம்மன் பாடல்.
Please ப்ளீஸ்.
மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகளெனக்கு எல்லாமும் நீயே. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகளெனக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில், கொழும் குங்குமம்தான் மங்கையர்க்கு காவல். கொழும் குங்குமம்தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகளெனக்கு எல்லாமும் நீயே.
Fantastic song. அதாவது பட்டி தொட்டியில இந்த பாட்டு கேட்காத கோயிலே இருக்காது.
ஆமா, அவங்க எத்தனையோ ஃபாஸ்ட் பாடல்கள் பாடியிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி அந்த அம்மன் குரல்ல அவங்க பாடுறது வந்து ரொம்ப தெய்வீகமா இருக்கும்.
அதுல வந்து ஒரு தெய்வீகமா ஒரு பயங்கர ஒரு ஜீவன் கொடுத்து பாடுவாங்க.
அவங்க வைப்ரேஷன். ஆமா
அந்த அளவுக்கு பக்தியுள்ள ஒரு வாய்ஸ் கல்ச்சர்.
ஆமா, அவங்களோட குரல்
அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் உங்க மனசுல அப்படியே நிக்கிற வாய்ஸஸ் தான் லிஸ்ட்.
நிக்கிற வாய்ஸஸ்னா
சுசீலம்மா, ஜானகம்மா, வாணிஜெயராமம்மா, ஒரு லிஸ்ட் இருக்கும்.
அப்படியே வந்துருவாங்க, வந்துரும்.
ம்
ஆனா ஒரு பாட்டுன்னு நான் எடுத்து பாடி அது ஒரு ஆடியன்ஸ் கிட்ட நான் பாடி அதுக்கு பிரைஸ் வாங்கின பாடல்னு ஒண்ணு இருக்கு.
ம்
ஆனா இன்னைய வரைக்கும் அந்த பாடலை நான் தப்பா தான் பாடிட்டு இருக்கேன். உடனே நீங்க சொல்லக்கூடாது எல்லா பாடலையுமே தப்பா தான் பாடுறேன் அப்படின்னு.
என்ன பாட்டு? இல்ல இல்ல இல்ல,
எனக்கே தெரிஞ்சு நான் தப்பா பாடுற பாடல் அது.
என்ன பாட்டு?
ஏன்னா அதெல்லாம் டச் பண்ண முடியாது. அப்ப அந்த வயசுல வந்து தெரியாது நமக்கு அதோட ஸ்வரம் என்ன, ஸ்ருதி என்ன, தாளம் என்னன்னு ஒண்ணுமே தெரியாத வயசு.
கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பா.
கேட்டு பாடுவோம், அவ்வளவுதான். மேகமே மேகமே வாணிஜெயராம் அம்மா பாட்டு அது.
ஆஹா, ஃபண்டாஸ்டிக்.
ஆனா அதை நான் இப்ப பாட மாட்டேன்.
ஏம்மா
இப்போ தப்பா தான் பாட.
ஸோ அதனால அதுக்கப்புறம் நான் வந்து எடுத்து பாடினேன் அப்படின்னு சொல்ற அந்த அந்த மேகமே மேகமே பாட்டுக்கே வந்து பாடி அந்த வீட்டில் கொடுத்துன்னு இருக்கவங்க கிட்ட எல்லாம் கிளிப்பு, ரப்பர் பேண்ட் அந்த மாதிரிலாம் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன்.
பரவாயில்ல, என்ன இருக்குங்க? ம். ஓ,
அந்த அந்த தெரியாத தப்பு தப்பு பாட்டையே வந்து பாடி ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா நான் சீரியஸா ஓ பாட்டுன்னா எடுத்து இப்படி பாடணும். ஏன்னா அந்த ஒரு 12-13 வயசுல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த குரல் உடையாத ஒரு குரல் இருக்கும்.
ஆமா,
அப்ப எனக்கு தெரியாது அந்த ஹை பிச் போறது எப்படி எப்படின்னு. ஏன்னா ஓப்பன் வாய்ஸ்ல பாடும்போது அந்த ஹை நோட்லாம் நம்மளுக்கு டச் ஆகாது.
கண்டிப்பா.
அப்போ ப்ராக்டிஸ் பண்ணி எடுத்த வாய்ஸ் சித்ரா மாத்.
ம்,
அதுக்கப்புறம் நான் அந்த ஏதேதோ எண்ணம் வளர்த்தி அதுதான் ரொம்ப கேட்டு கேட்டு அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் அந்த பாட்டை வீட்டில் பாடிட்டே இருப்பேன். ஆனால் ஹை நோட்லாம் போகும்போது எனக்கு அது வராது. அப்பதான் இது எப்படி பாடணும்னு ப்ராக்டிஸ் பண்ண ஒரு பாடல் அப்படின்னு சொல்லலாம் அந்த பாடல்.
ஃபண்டாஸ்டிக். அது கேட்போம்.
ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், உன் கையில் என்னை கொடுத்தேன். நீதானே பொன்னகை மன்னன், உன் ராணி நானே. பண்பாடும் பாடகன் நீ, உன் ராகம் நானே. ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், உன் கையில் என்னை கொடுத்தேன்.
சரணம் அந்த அளவுக்கு என்ன ஒரு டிராவல்.
ஆமா ஆமா.
சில காலமா
நானும் சிறை வாழ்கிறேன், உன்னை பார்த்ததால் தானே உயிர் வாழ்கிறேன். தூக்கம் விழிக்கிறேன், பூக்கள் வளர்க்கிறேன். சில பூக்கள் தானே மலர்கின்றன, பல பூக்கள் ஏனோ உதிர்கின்றன. பதில் என்ன கூறு, பூவும் நானும் வேறு. ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், உன் கையில் என்னை கொடுத்தேன்.
இசை ஞானி அவர்களை என்ன சொல்றது, அதாவது இந்த பாட்டு ஆரம்பத்திலிருந்து ஃபினிஷிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சோல், அந்த டிராவல் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். கரெக்டாக அந்த சித்ரா வாய்ஸுக்காக அவங்களுடைய உருவாக்கப்பட்ட பாட்டு.
உருவாக்கப்பட்ட பாடல்.
அந்த கரெக்டாக அந்த பிச்சிங் அந்த அளவுக்கு அவங்க வாய்ஸ் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகி இருக்கு.
ஆமா,
அது வந்து அந்த இசை ஞானி அவர்களுடைய கிரேட்னஸ்.
இந்த அந்த மேலெல்லாம் போகும்போது எது எப்படி பாடுறது, நம்மளுக்கு வரலையே வரலையே அப்படின்ட்டு யோசிச்சு எடுத்த பாட்டு இது.
ரொம்ப அற்புதமான பாட்டு. அதாவது உங்க மெட்டாலிக் டோன்ல டெஃபினட்டா அந்த டிஞ்ச் இருக்கு. அதனால நீங்க வந்து அந்த டிராவல் பண்ணும்போது சுகமா தெரிஞ்சது. அதே வரிசையில பார்த்தா நெக்ஸ்ட் வாய்ஸ் யாரோடதம்மா?
வாணி ஜெயராம் அம்மா நான் சொன்னேன் அவங்களோட பாடல். அவங்க பாடின பாடல்கள் எத்தனையோ ஆயிரம் பாடல்கள். அதுல நான் ரொம்ப விரும்பி கேட்ட பாடல் நானே நானா.
ம்,
இப்போ அதுக்கப்புறம் கச்சேரியில பாடணும்னு எடுத்து பாடின பாடல் அதெல்லாம் நான்.
அற்புதமான பாட்டு. ம், கண்டிப்பா.
அந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மெல்ல மெல்ல மாறினேனா.